திருச்சிற்றம்பலம். அருள்மிகு துயர் தீர்த்த நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் நாற்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருஓமாம்புலியூர். திருமுறை மூன்று நூற்றி இருபத்தி ரெண்டாவது திருப்பதிகம். சுவாமிக்கு வந்து பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் என்ற இன்னொரு திருநாமமும் இருக்கு. வியாக்கிரபாதர் வந்து வழிபட்டு சுவாமியுடைய காட்சி பெற்ற தலமாயினால இந்த வியாக்கிரபுரீஸ்வரர் என்ற பேரும். பிரணவ அப்படிங்கிற வார்த்தை என்னன்னா, உமைக்கு பிரணவம் உபதேசம் செய்கிறார் சிவபெருமான். ஓங்காரத்தினுடைய உட்பொருளை உமைக்கு சொன்னதுனாலே இந்த இடத்துல வந்து பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் என்ற திருநாமமும் அழைக்கப்படுது. சிதம்பரம் காட்டுமன்னார் கோயில் போனோம்னா அங்கிருந்து ஓமாம்புலியூர் அருகே போயிடலாம். நாங்கள் இந்த ஓமாம்புலியூரில் வழிபாடு பண்ணிட்டு அப்புறம் நடந்தே திரு நாரையூர் போயிட்டோம். அநேகமாக ஒரு நாலு ஐந்து கிலோமீட்டர் தான் இருக்கும். நாரையூர் போயிட்டு அங்கேருந்து அப்படியே நடந்தே அப்படியே குறுக்கா வயக்காட்டில் போனால் கானாட்டு முள்ளூர் வந்துடும். இந்த கானாட்டு முள்ளூர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடல் பெற்ற தலம். திருநாரையூர் சௌந்தரேஸ்வரர், அழகான பெருமான். இப்படியெல்லாம் ஒரு அருமையான வயல்வெளிகளும் ஒரு அழகான ஒரு ஊர். ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் வந்து பாடல் பெற்றிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கோவில் இருக்கும். அதில் எந்த கோவில் பாடல் பெற்றது? சுயம்பு மூர்த்தி பெருமான் அவர் தான் பாடல் பெற்றார். அதுதான் வடதளி சொல்கிறாங்க. இப்போ மேற்றளி அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது போல் இந்த இடத்துல வடதளி கோவில் தான் பாடல் பெற்ற கோயில்னு சுவாமி வந்து அப்படி உறுதியாக ஒவ்வொரு பதிக பாட்டிலையும் இறுதியில் வடதளி அதுவே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். பூங்கொடி மடவாள் உமை ஒரு பாகம் புரிதரு சடைமுடி அடிகள். உமையை ஒரு பாகமாக வைத்து பூங்கொடி போன்ற அந்த அம்மையாரை ஒரு பாகமாக வைத்து சடை முடி வைத்த தலைவன். வீங்கிருள் நட்டமாடும் எம் விகிர்தர், நள்ளிருளில் நற்றம் நற்றம் புரியும் நாதன். அதான் அர்த்தம். நட்டம்னா அருள்தலை குறிக்கும். எப்போதும் ஆட்டம், அது அருள் அருளிக்கிட்டே இருக்கிறது தான் அவர் செயல். எம் விகிர்தர்னா விளையாட்டா செய்கிறார், திருவிளையாடல். விருப்பொடும் உறைவிடமினவில், அவர் விருப்பமாக உறைந்து அப்படியே தங்கி இருக்கக்கூடிய அருள் செய்யக்கூடிய இடம் எதுன்னு யாராவது கேட்டாங்கன்னா அது எந்த கோயில்னா இந்த ஓமாம்புலியூர் தான்ப்பா அப்படின்னு சம்பந்த பெருமான் சொல்கிறார். அது எப்படிப்பட்ட ஒரு தேன் கமல் பொழிலின், தேன்ங்கிறது தேன், தேன் கமல் பொழிலின் பொழில் சோலை செழு மலர் கோதி, நல்லா மலர்களெல்லாம் அதை அப்படியே கிளறி கோதி செறிதரு வண்டிசை பாடும். அந்த தேனை குடிக்கிறதுக்காக அப்படியே மலரை கோதுமா, அப்படியே ஒரு இசை வேற பாடுமா வண்டு. அப்படிப்பட்ட ஓங்கிய புகழார் ஓமாம்புலியூர் உடையவர். எப்படிப்பட்ட புலி ஓமாம்புலியூர் ஹோமம் ஹோமம் செய்து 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 வழிபடக்கூடிய ஓங்கிய புகழுடைய அந்தணர்கள் வாழக்கூடிய இந்த புலியூர் வியாக்கரபுரீஸ்வரர் வழிபட்டதுனால புலிகால் மொழி புலியூர் உடையவர்.
எம்மை ஆளுடையார், பெருவுடையார், அவர்தான் சிவபெருமான். வடதளி அதுவே. ரெண்டாவது பாட்டு. சம்பரர்க்கு அருளி, சம்பரன்றவன் ஒரு அசுரன், அவருக்கு இங்க வந்து அருள் செய்கிறார். சலந்தரன் வீய தழல் உமிழ் சக்கரம் படைத்த எம்பெருமானார். சலந்தரனை வந்து அந்த மண்ணிலேயே அப்படியே ஒரு கோடு போட்டார், அப்படியே சுத்துறாரு, சக்கரமாய் போய் சலந்தரனை பிளந்துருது. அப்படிப்பட்ட பெருமான் இமையவர் ஏத்த இனிதி இனிதின் அங்கு உறைவிடம் இனவில், ரொம்ப ஆனந்தமா இருக்கக்கூடிய இன்பமா இருக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டா அது இந்த ஓமாம்புலியூர் தான். அம் பரமாகி அழல் உமிழ் புகையின் ஆகுதியால் மழை பொழியும். இங்கதான் விஞ்ஞானம். இந்த நெய்யினால செய்து அப்படியே வேள்வியில நெய் விட்டு அப்படியே வேள்வி செய்யும்போது இந்த புகை மேலே போனவுடனே மழை அங்கேருந்து பொழிதான். ஞானசம்பந்த பெருமான் பாருங்க. அப்ப எதற்காக இந்த மாதிரியான வேள்விகள் எல்லாம் செய்திருக்காங்கன்னு உண்மையிலேயே இந்த வேள்வி செய்வது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கவம் தலையில கட்டவே கட்டாது. இது நான் எம்பெருமான் கருணையால் அனுபவத்தில் சொல்றேன். வேள்வி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நூற்றி எட்டு வகையான மூலிகைகள் எல்லாம் அங்கே போடுறோம். அப்போ நல்லா சுத்தமான நல்லா சுத்தப்படுத்தி நல்லா இருக்கணும். எல்லா மூலிகைகளையும் அதில் போடும்போது அது எரிந்து வரக்கூடிய மனம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புகையெல்லாம் நம்முடைய எல்லாம் மூக்குழியாக போயிட்டு அந்த சைனஸ் ப்ராப்ளம் எல்லாம் எல்லாத்தையும் கரைச்சி எடுத்துரும். இப்போ நம்மதே கரெக்டாக மேலே வானத்துக்கு போகும்போது அதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய எல்லா மேகங்கூட்டையும் அப்படியே மழையாக இழுத்துருது. அந்த ஆற்றல் உடையது அந்த ஆகுதி பண்ணுறது. அதனால தான் இந்த மாதிரி பூர்ணாகுதி கொடுக்கறது இதெல்லாம் செய்கிறாங்க. அது சிவவேள்வியாக இருக்கணும். பரமாகி அழல் உமிழ், அந்த வேள்வியை தீ தீ செய்து அந்த புகையில வரக்கூடிய அந்த நிலையில மழை பெய்யக்கூடியது. பூர்ணாகுதியெல்லாம் கொடுக்குறோம்ல, அது ஆகுதிங்கிறது திரவிய பொருள்கள் சுவாமிக்கு அந்த இடத்துல திருவடியில் சேர்க்கணும். எப்பவுமே வேள்வி செய்யும்போது பார்த்தீங்கன்னா கை வந்து ஆகாயம் பார்த்த மாதிரி இருந்து தான் பொருட்களை வந்து சமர்ப்பிக்கணும். சிவசக்தி கரண்டி வைத்து பண்ணுவாங்க. கைகளில் பண்ணும்போது ஆகாயம் பார்க்குற மாதிரி பண்ணணும், ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி போடக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய உம்பர்கள் ஏத்தும், உம்பர்னா தேவர்கள் வானவர்கள்லாம் வந்து இங்கே வழிபடக்கூடிய ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே. பாங்குடை தவத்து பகிரதற்கு பகிரதற்கு அருளி. இந்த பகிரதர்ன்றவர் ஏழாவது நிலை. இந்த கங்கைக்காக திலீபன் உள்பட்ட அத்தனை பாட்டனார் முப்பாட்டனாரெல்லாம் தவம் பண்றாங்க, எப்படியாவது ஆகாய கங்கையை பூமிக்கு இறக்கணும்னு. அப்போ பகீரதன் கடுமையான தவம் பண்றார். சிவபெருமான் அம்மா கங்கையை ஆகாய கங்கையை இறங்கும்படி செய்கிறார். அந்த அம்மா பிளக்க வராங்க. சாமி சடையில வைத்து அதை அப்படியே பெரிய டேங்கை தாங்கி அப்படியே ஸ்லோவாக அது ஒரு சடையில் கறந்தாராம், அப்படியே மறைத்து அப்படி மெதுவாக விட்டாராம் சாமி. தாங்குதல் தவிர்த்து தரதளத்து இழித்த தத்துவன் உறைவிடம். அப்படிப்பட்ட பெரும் கருணையாளன் பூமி மேலே, உலகத்து மேலே, அண்டம் மேலே, எல்லாம் உயிர் மேலே அப்பாவுக்கு அவ்வளோ அன்பு. உறைவிடம் வினவில் அப்படி கேட்குது, என்ன இடம் தெரியுமா? இந்த ஊர் தான் அது. ஆங்கு எரி மூன்றும் அமர்ந்து உடன் இருந்த அங்கையால் ஆகுதி வேட்கும் ஓங்கிய மறையோர். எப்படிப்பட்ட மறையோர்னா கைகள் எப்பயுமே ஆகுதிகளே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பூர்ணாகுதியும் சுவாமிக்கு செய்ய வேண்டிய அந்த உபசரணைகளோடவே இருப்பாங்க. அந்த சிந்தனையிலே இருக்கக்கூடியவங்க. அந்த எரிமூன்றுங்கிறது சமித்து நெய் ஆகுதி பூர்ணாகுதி பொருள்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று மூன்றுனா சிவவேள்வி, பித்திருக்களுடைய வேள்வி, அந்த தேவர்கள் எட்டு, அந்த அக்னி, இந்த மாதிரியான எட்டு தேவதைகளுடைய எட்டிசை வேள்வியும் செய்வாங்க. அப்படிப்பட்ட மறையோர்கள் வாழக்கூடிய இந்த வடதளி அதுவே. புற்று அரவு அணிந்து நீரு மெய் பூசி பூதங்கள் சூழ்ந்த ஊர் ஊர் பெற்றம் ஒன்று ஏறி. எப்படி பார்த்தீங்கன்னா க பாம்பு புத்துல இருக்க பாம்பை வச்சுக்கிட்டு உடம்பெல்லாம் திருநீர் பூசிட்டு பூதங்களெல்லாம் சிவகணங்கள்லாம் சூழ்ந்தர என்ன பண்றாருன்னா ஊர் ஊரா காளையப்பர் மேலே ஏறிக்கிட்டு வேற. பெற்றம்னா காளையப்பர் ஏறி அப்படி சும்மா அப்படி போறது ராஜா மாதிரி. ஆனால் எடுக்கிறது என்னது? பேய் பழி கொள்ளும். அதான் குடிக்கிறது கூழு, கொப்பளிக்கிறது பன்னீரா அப்படின்வாங்க. அது போல் எப்போ நீ போகிறது அழகுனமோ ரொம்ப ஸ்டைலாக தான் போகிறேன், நான் போன செய்கிற வேலை பிச்சை எடுக்கலையே போகிறேன் நீ அப்படின்னு. அப்போ அப்போ கருணாமூர்த்தி நம்மகிட்ட வேண்டாத எல்லாத்தையும் என்கிட்ட போடுங்கடான்னு பிச்சை எடுத்துன்னு வர்றார் சாமி. அவர் அவ்வளோ உலகத்துக்கே படி அளக்கிற பெருமான். அவர் இதெல்லாம் செய்யணும்னு என்ன இருக்கு? பணியுமாம் என்றும் பெருமை. பிரான் அவன் உறைவிடமினவில். அப்படிப்பட்ட தலைவன் இருக்கக்கூடிய வீடு, உறைவிடம், தங்கி அருளக்கூடிய இடம் எதுன்னா இந்த கோயில் தான். கற்ற நாள் வேதம் அங்கம் ஓராறும் கருத்தினால் அருத்தியால் தெரியும் உற்ற பல் புகழார். இந்த நால் வேதம் ஆரங்கம்லாம் தண்ணிப்பட்ட பாடு அவங்களுக்கு. அப்படிப்பட்ட அந்தணர்கள் வாழக்கூடிய புகழ் படைத்த ஓமாம்புலியூர் உடையவர், உடையார், பெருவுடையவர் தான். அப்படிப்பட்ட பெருமான் இருக்கிற வடதளி அதுவே. நிலத்தவர் வானம் ஆள்பவர். நிலத்தவர்னா பூமியில் இருக்கிறோம் நமக்கு. வானவர் ஆள்வர்னா இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள். கீழோர்னா பாதாளத்தில் இருக்கிறவர்கள். அவங்க மூவருடைய துயரும் கெட. அப்ப மூணு பேருமே துயரத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு நமக்கு. அப்ப பெருமான் திருவடி அல்லாது இந்திரலோகத்திலாம் சந்திரலோகம் எங்க இருந்தாலும் துயர் இருக்கு. இதுதான் நம்ம ஞான சம்பந்தர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம அமரலோகம் வேணுமா வேணாமன்னா வேண்டவே. அமர்நாத் தான் வேணும், அமரர்கள் லோகம் நமக்கு வேணாம். அமரனுடைய நாதன் மகாதேவன், தேவதேவன், அவருடைய லோகம் தான் நமக்கு வேணும். அங்கதான் துக்கமே இல்லை, என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால். அப்படிப்பட்ட பெருமான். அதான் இங்க ரொம்ப ரகசியமா நம்ம படிக்கும்போது இதெல்லாம் கேட்கணும், நினைக்கணும். நெடிய மார்க்கு அருளால் அழைத்த வல் அசுரராக ஆற அற ஆளி அளித்தவன். இந்த அசுரர்களால இந்த மூவர் இடத்துலையும் தொல்லை வந்துக்கிட்டே இருக்குமா, மூன்று லோகத்தில் இருக்கவங்களுக்கு. அதனால என்ன பண்றாரு, எப்பா திருமால் காக்கும் கடவுள், அவருக்கு போஸ்டிங் கொடுப்பா, காக்கும் தெய்வம் நீதான்பா, உனக்கு நான் கையில் சக்கரம் கொடுக்குறேன், நீ அவங்களெல்லாம் கெட்டவங்களை அழித்து களை எடுத்து நெற்பயிரை வாழ வைக்கிற மாதிரி காப்பாத்தப்பா அப்படின்னு பணி கொடுக்குறார் சுவாமி. அப்படிப்பட்ட பெருமான் உறைவிடம் இனவில் இந்த ஊர் தான் கேட்டீங்கன்னா, ஸ்தலத்தினால் பொருள்கள் வேண்டுதல் செய்யா தன்மையா, தீய வழியில பொருள் சேர்க்க மாட்டாங்க பா. இதுதான் ஞானசம்பந்தருடைய பஞ்ச் பஞ்ச் டைலாக்னு சொல்லலாம். அப்பதான் அப்படிப்பட்ட ஆள் நம்ம ஆள். ஏன்னா அப்படி போட்டு சேர்த்து நீ நல்லது செய்யறதெல்லாம் வேஸ்டப்பா, முதல்ல நீ செய்ய வேண்டியது நல்வழியில பொருளை தேடு, அதெல்லாம் விட்டுடு, நீ எதுவும் நல்லது செய்யணும்னு அவசியம் இல்லை, பொருள் தேடுறது நல்ல வழியில தேடுன்ட்டார். நன்மையால் மிக்க உழைப்பில் பல் புகழார், நல்ல செயல் செய்வாங்க, அப்படி செய்து புகழுடைய ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே. ஞானசம்பந்தர் மாதிரி சொன்ன மாதிரி வாழ்ந்தோம்னா சத்தியமா பிறப்புல இருந்து விடுபட்டுடலாம். என்ன பண்றது, பெருமான் தான் காக்கணும். மனம் திகழ் திசைகள் எட்டும் ஏழிசையும் அழியும் ஆரங்கம் ஐவேள்வி. எப்படிப்பட்ட அற்புதமான ஆள் பாருங்க. புகழ் மனம் கமலும் எட்டு திசையும் அந்த ஊர், அப்படிப்பட்ட ஊர். ஏழிசை எப்போதும் ஏழிசையாய் இசைப்பயனாய் அப்படியே சும்மா ஏழு இசையுமா சரிகம பதனிசா அப்படி போட்டு நல்லா பாட்டுங்க. ஆரங்கம், அந்த நால்வேதமும் ஆரங்கமும் எப்போதும் அப்படி ஒரு அருமையான செயல்கள் செய்து. ஐவேள்வி, இது ஐவேள்விங்கிறது இறைவன், தேவர், பித்ரு, விருந்தினருக்கு ஓம்புதல், தன்னை ஓம்புதலும் அறம் என்றார். தன்னை காப்பாற்றிக்கிறதும் ஒரு வேள்வி. இணைந்த நால் வேதம், இந்த நாலு வேதங்களோடு சேர்த்து அதெல்லாம் செய்து மூன்று எரி இரண்டு பிறப்பு என ஒருமையால் உணரும். ஒருமையான சிவம் என்று தவிர வேறொரு பொருள்ங்கிறது ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, அவர்தான் இறைவன் எல்லாத்துக்கும் மேல. அந்த ஒருமை உணர்வுடையவங்க. இரண்டு பிறப்பு என்னன்னா, ஒரு ரெண்டு பிறப்பு இருக்கு. ஒண்ணு என்ன, தீக்கைக்கு முன்ன அப்பா வச்ச பேர் ஒண்ணு, தீக்கை கொடுக்கும்போது குருநாதர் வைக்கிற பேர். ரெண்டு பேர் உடையவங்க நம்மளாம். எவ்வளோ ஆனந்தமான விஷயம். இந்த குருநாதர் வந்து ஆமா உடைய ஆத்மார்த்த மூர்த்தத்தை கொடுப்பார். ஆத்மார்த்த மூர்த்தம்னா சிவபூஜை பண்ணும்போது அதற்கு முன்னால் தியானிக்க வேண்டிய ஒரு சிவலிங்க திருமேனி. அது திருவொற்றியூர் படம்பக்கரநாதராக இருக்கலாம். திருச்சிராப்பள்ளி அடியனுக்கு தாயுமானார் ஆத்மார்த்த மூர்த்தி. அவர் தான் ஆத்மார்த்த மூர்த்தியை கொடுப்பார்.
அது தியான பொருளாக வச்சுக்கணும். அப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, அந்த உயிருக்கு இதுவரையிலும் இருந்த பேர் இயற்பெயர் இருந்தது இல்லையா, அப்பா அம்மா வச்ச பேர், இனிமேல் அந்த இறைவனை அடைய போகிற ஒரு உயிருக்கான கங்கணம் கட்டுது. அங்கே தான் போவேன், அப்பாட்ட போவேன்னு. அப்போ அதுக்கு பேர் மாற்றிட்டார் குருநாதர். அந்த பேரும் இருக்கட்டும்பா, இப்போ கொடுக்கக்கூடிய பேர் வந்து திக்காநாமம். தீட்சை இந்த மூணு மலத்தையும் அழிக்கிறதுக்காக உனக்கு விசேடமான ஒரு சக்தி கொடுக்குறேன், இந்த இறைவனுடைய திருநாமத்தை கொடுக்குறேன், பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மார்த்த மூர்த்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தீக்கானாம் தீக்கை செய்வார். அதான் தீக்கா நாமம்னு சொல்றது. அந்த நாமம் வந்து நம்ம அவர் கொடுக்குற அது. அப்போ பாருங்க, ரெண்டு பிறப்பாய் போதில்லை, ஒன்று அப்பா அம்மா வச்ச பேர், ஒன்று குருநாதர் வைக்கிற பேர். அப்போ நமக்கு ரெண்டு பேர் கிடைச்சி போச்சே. அப்போ நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியசாலி. அதனால் தயவு செய்து ஒரு ஏழு வயசுல குழந்தைகளுக்கெல்லாம் தீக்கை செய்திருங்க. எப்படியாவது அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று அதுங்களுக்கு விருப்பமான பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்து இதுதான்பா வாழ்க்கைன்னு சொல்லி சந்தோஷமா. ஏன்னா பெரிய பிள்ளைங்க என்ன வெக்கப்படுவாங்க, திருநீர் பூசை வெக்கப்படுவாங்க, ருத்ராட்ச மணியை வெக்கப்படுவாங்க, எல்லாமே வெக்கப்படுவாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் வர்றது ரொம்ப சிறப்பு தான். ஆனால் இந்த சிறு வயதுலேயே அவங்களுக்கு இந்த பக்தியை சொல்லிட்டோம்னு சொன்னால் அது ரொம்ப தேஜோஸாக வளருங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதனால தான் இந்த மாதிரிலாம் பெரியவங்க எல்லாம் நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அதான் இரு பிறப்புடையவர்கள் அவங்கெல்லாம். மூன்றெறி ஓம்பி அந்த தேவர் பித்திருகள் இறைவன், நம்ம மூன்றெறி ஓன்றி இரண்டு பிறப்பு என ஒருமையால் உணரும் குணங்களும் அவற்றின் கொள் பொருள் குற்றம் மற்றவை உற்றது எல்லாம் உணர்ந்தவர். எது கெட்டது, எது தப்பு, எது செய்யணும், எது செய்யக்கூடாது, குற்றம் எது, குணம் எது, எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அதான் சிவ வழிபாடு பண்றவங்களுக்குரிய பெரிய லட்சணம் எதுன்னு சொன்னா அது பெருமானே உணர்த்திடுவார், டேய் இந்த பக்கம் போகாதடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அப்பாவை நம்ம வழிபாடு பண்றதுல ஒரு மிகப்பெரிய பலன். உலகிலும் சரி அருளிலும் சரி நமக்கு சாமி வந்து லைட்டு போட்டு காட்டி விட்டுருவார். அடுத்து நமக்கு எட்டாவது பாட்டு ஏழாவது பாட்டு கிடைக்கல, தவக்குறைவு. தலை ஒரு பத்தும் தடக்கை அது இரட்டி தானுடை, அப்படியே தடக்கைன்னா நீண்ட இருபது கை ரெட்டிப்பா இருக்கு இல்லையா, பத்து தலை ராவணன். அரக்கன் உன் கையிலை அலைவது செய்த அப்படியே அதையும் அசைக்கிறார். அவன் திரள் கெடுத்த அவனுடைய ஆற்றல் எல்லாத்தையும் சுவாமி என்ன பண்றார், முடிச்சிடறார். ஆதியார் ஆதிநாயகன் பெருமான் முன்னோன் அவருடைய உறைவிடம் வினவில் மலையென ஓங்கும் மாளிகை நிலவும் மாமதில் மாற்றலார். மாற்றலார்னா பெரிய கோடீஸ்வரனானாலும் சரி, மலையளவு ஓங்கக்கூடிய மாளிகை கட்டினாலும் சரி, அப்படி சோறுங்கோருமும் மதில்களும் அப்படி ஒரு நிலையில உயர்ந்து வாழ்ந்தாலும் மாற்றலார். அவங்க மாறாத தன்மையுடன் காசு பணம் அவங்களெல்லாம் மாத்தாது. எப்பயும் காலையிலிருந்தோடனே சிவ பூஜை பண்றது, பெருமானுடைய பதியங்களை படிக்கிறது, நல்லா திருநீர் பூசுறது, அப்பாவுடைய அன்பை பெறணுமேன்னு ஏக்கத்தில் இருப்பாங்க.
அதான் மாற்றலர் என்றும் உளவு பல் புகழார் ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி. அதுவே சொல்ல முடியாத புகழுடையவங்க அவங்க. அப்படிப்பட்டவங்க வாழக்கூடிய இந்த ஓமாம்புலியூர். கள்ளவில் மலர் மேல் இருந்தவன், நல்ல தேனுடைய தாமரை மேல இருக்கிறவர் யாரு? பிரம்மன். கரியோன் யாரு? திருமால். க கருப்பு கலரா இருப்பார் அவர். நீல வண்ண கண்ணா வாடான்லாம் பாடுவாங்கல்ல, அது மாதிரி கரிய நிறம், மேகவர்ண மேக கலர் என்று இவர் காண்பு அரிதாய. இவங்க ரெண்டு பேரையும் பார்க்க எங்கடா எங்கடா பெருமானே அப்படின்னு பார்த்தா காண்பேன்னு தான் காண்பேன்னு போனாங்க. காண்பரிய பெரு பெருமான இருக்க ஒள்ளெறி ஒருவர் அப்படியே ஒரே ஒளிமை தானு ஒளி மயமா அப்படியே அண்ணாமலையா நிற்கிறார் அப்பா. யாரால பார்க்க முடியும்? அவர் காட்டினாதான் பார்க்க முடியும். உமையவளோடும் உகந்தினிந்து இனிது உறைவிடமினவில், நல்ல உமையோடு மகேஸ்வரனாக இருந்து மகேஸ்வரியோடு அப்படி இருக்கக்கூடிய பெருமான் கோயில் எது கேட்டீங்கன்னா இதுதான் வினவில். பள்ள நீர்வாழை பாய்தரு கலனி பனிமலர் சோலை சூழ் ஆலை. ஆலைனா கரும்பாலைகளும் சோலைகளும் நல்ல பனி மலர், அந்த மலரில் அப்படியே பனித்து அப்படிப்பட்ட குளிர்ச்சியான இடம். அந்த பள்ளமுள்ள அங்கங்கே நீரும் அதில் வாழை மீனும் பாயுமா. கழனி அந்த வயல்வெளியும் இருக்கக்கூடிய பையன் எவ்வளோ ரெண்டே ஒரே வரியிலே எவ்வளோ இயற்கை வர்ணனை சொல்லிட்டார் பாருங்க. ஒள்ளிய புகழார், மிகப்பெரிய மிக்க புகழுடையவர்கள் வாழும் ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே. தெள்ளியர் அல்லா தேரருடன், தெளிவே இல்லாதவனுங்க பாவனுங்க யாரு? பௌத்தருங்க. அமணர் சமணர்கள். தடுக்கொடு சீவரம் உடுக்கும், பாய் உடுத்திக்குவாங்க அப்படி. சீவரம்ன்றது இந்த சிவப்புக்கு கட்டிக்குவாங்க, பாய் உடிப்பாங்க இவங்க. அமணர்கள் பாய் உடுப்பாங்க இவங்க. கள்ளமார் மனத்து கலதிகட்கு அருளா, உள்ளத்துல கள்ளம் வைப்பாங்க, வெளில அன்பு சொல்லுவாங்க. லவ் is God, அன்பே வடிவானவர். உடனே போடுறாங்க ஞாயிற்றுக்கிழமை மொத்தத்தையும் வெட்டி குவிடா கேட்டால் அன்பே வடிவானவர் அவர் தான் வெட்ட சொல்லியிருக்காரு. அப்படி இல்லை, தன்னுயிர் போல் எவ்வுயிரும் காண்பவன் தான் சைவன். அது சிவநெறி. வெறுமனே சைவனா உணவுல வந்து சைவமா இருக்கும், எல்லாத்துலயும் அன்புனால செய்யணும். வெறுப்புனால ஒரு மிருகத்தை நான் கொல்ல மாட்டேன், அந்த கறி எனக்கு பிடிக்காதுன்றவன் சைவன் இல்லை. அதை நான் விட்டுட்டேன்னு பெருமையா பேசிக்கிட்டு இருக்கவன் சைவன் இல்லை. அது மேல அன்புனால யார் விடுறானோ அவன் திரும்ப வாழ்நாள் பக்கத்திலே போக மாட்டான். அது தன் உயிர் போல அந்த உயிர் எனக்கு வேணும், அவன் அந்த அன்புல இருக்கணும். அப்பதான் உண்மையான சைவன். அதுதான் அன்பே சிவம்னு சொன்ன. அதுதான் திருமூலர். திருமூலர்னு அப்படி எதிர்பார்க்கறது அதுதான் முடிந்த முடிவான விஷயம் அதுதான். அப்போ அவன் சிவமாயிடுறான், சிவமாம் தன்மை பெறுறான்.
என்ன அருமையாக பாட்டுப்பா ஞானசம்பந்தர், எவ்வளோ அறிவு சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டால் எல்லாம் உருப்பட்டுடலாம். தெல்லியர் அல்லா தேரரோடு அமன் தடுக்கொடு சீவர முடுக்கும் கள்ளமார் மனத்து களதிகட்கு அருளா. அந்த கொடியவர்களுக்கு அருளவே மாட்டார் சிவபெருமான். உறைவிடம் இனவில் பிறகு செய்யறது ஒன்று சொல்றது ஒன்று சேர்ந்தா யார் உதவுவா? அந்த மாதிரி செய்ய மாட்டார். உறைவிடம் இனவில் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள இருந்து ஓராதார் குலத்தில் ஒழிக்கும் ஒளியானா இருந்து அவர் விடமாட்டார். அவர் தான் எல்லாருக்கும் தகப்பனார். கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி ஒரு இறுதி கட்டத்தில் சிவத்தை வந்து பற்றுவாங்க. நள்ளிருள் யாமம் நால்மறை தெரிந்து, இங்கே தான் அற்புதங்க. இப்போ எல்லாம் எந்த நேரமும் ஒரே வேதங்களே சொல்லிக்கிட்டு ஒரே பாட்டையே பாடிக்கிட்டு இருக்கக்கூடாது. இங்கே இதுதான் இங்கே இங்கே எல்லாம் எரி ஓம்புறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு பெரிய செய்தி ஞானசம்பந்தர் சொல்றாரு. என்னன்னா, நள்ளிருளை ஓதக்கூடிய வேதம் என்ன? யாமம், அந்த அர்த்த ஜாமம், யாமம், நள்ளிருள், இதுக்கெல்லாம் ஒவ்வொரு காலங்களுக்கும் என்னென்ன வேதங்களை சொல்லணும்னு ஒரு முறை இருக்கான். ஏதோ ஒன்று ஒன்று மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு அதையே சொல்லாதீங்கப்பா அப்படின்னு நான் சொல்லலை, ஏன்னா எனக்கு தெரியாது அதை பற்றி. ஆனால் சம்பந்த பெருமான் சொல்கிறார், நள்ளிருள் யாமம் நால்மறை தெரிந்து நலம் திகழ் மூன்று எரி ஓம்பும் ஒள்ளியார் வாழும். நல்ல மிக்க புகழுடையவர் வாழக்கூடிய இந்த மாதிரிலாம் எப்படிலாம் எப்பெல்லாம் மூன்று எரி ஓம்பணும், அது என்னென்ன காலங்களில் ஓம்பணும், என்னென்ன வேதங்கள் அதுக்கு சொல்லணும், இதெல்லாம் தெரிஞ்சவங்க வாழக்கூடிய இந்த ஓமாம்புலியூர் வடதளி அதுவே. பதினோராவது பாட்டு. விளை தரு வயலுள், நல்ல விளைச்சல் வரக்கூடிய வயலில் வெயில் செறி பவளம், ஒளிமிக்க அந்த பவளம் அப்படியே ஒளி, வெயிலும் ஒளிமிக்கக்கூடிய பவளங்கள் இருக்குமா. மேதிகள் மேய்புலத்து இடறி, அப்படி எங்கே பார்த்தாலும் பவளம் கிடக்குமா. அந்த என்ன பண்ண அந்த மேதிகள்னா எருமை மாடுகளை அந்த மேய்ஞ்சிட்டே வருது, காலை டப் டப்புன்னு அந்த பவளத்தில் போய் காலை தட்டி விடுமா, இடருமா, அப்படியே ஒளி தர மல்குமா. உடனே பவளம் மேலும் அப்படியே ஒளியாக கொடுக்குமா. சம சம்பந்தர்ல ஓமாம்புலியூருடையவர் வடதளி அரணை, இப்படிப்பட்ட ஓமாம்புலியூர்ல இருக்கக்கூடிய எங்க அப்ப அரண் சிவபெருமான வடதளி அரணை கழிதரு நிவப்பில் காண்டகு செல்வ காளியுள் ஞான சம்பந்தன். அப்படியே வாயெல்லாம் இனிப்பா இருக்கு இந்த வார்த்தையை சொல்லு. அப்படியே களிப்பை உண்டாக்கக்கூடிய அந்த காணும் காண ஒரே செல்வர்கள் செல்வமும் வாழக்கூடிய அந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் அழிதரு பாடல் பத்தும் வல்லார்கள். இப்போ என்று நிலைத்து நிற்கக்கூடிய கொடுத்த இந்த பா பாடல் பத்தும் பாடி வல்லவர்களே வல்லார்கள் வல்லமை உடையவர்களே அமரலோகத்திருப்பாரே. அமர்நாத் அமரருக்கெல்லாம் தலைவன் யாரு? சிவபெருமான். சிவலோகத்திலே இருப்பாங்கப்பா அவங்கெல்லாம் சொல்லி ரொம்ப அற்புதமாக இந்த பதிகத்தை முடிக்கிறார். துயர் தீர்ப்பார் நம்ம அப்பா, துயர் தீர்த்த நாதர் தலைவன் சொல்லி முடிக்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.